நான் ஒரு அனாதையாக இருந்ததால் நான் ஊதுபத்தி விற்று வந்தேன். ஒரு இளைஞன் தினமும் என்னிடம் வந்து ஐந்து பாக்கெட் ஊதுபத்தியை எடுத்துக்கொள்வான். ஒரு முறை அவன் விபத்துக்குள்ளானான். இதை பற்றி எனக்கு தெரிந்ததும் அவனை பார்க்க அவன் வீட்டிற்கு சென்றேன். அந்த நேரத்தில் அவன் வீட்டில் யாரும் இல்லை. நானும் அவனும் மட்டுமே இருந்தோம். நான் அவனிடம் சென்று, என் பெயர் லைலா, எனக்கு இருபத்தி ஒன்பது வயது, நான் ஒரு அனாதை. நான் சாலையோரத்தில் ஊதுபத்தி விற்கிறேன். ஊதுபத்தி விற்கும் போது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் என் முழு வாழ்க்கையையும் மாற்றியது. ஒரு நாள் முப்பத்தி ஓரு வயதுடைய ஒரு இளைஞன் என்னிடம் வந்து, நீ என்ன விற்கிறாய் என்று கேட்டான். நான் ஊதுபத்தி விற்கிறேன் என்றேன். அவன் கேட்டான், உன்னிடம் என்ன வகையான ஊதுபத்தி உள்ளன என்று. மல்லிகை, சந்தனம் போன்ற வாசனை ஊதுபத்தி உங்களிடம் உள்ளதா என்று அவன் கேட்டான். ஒரு பாக்கெட்டின் விலை எவ்வளவு என்று கேட்டான். நான் ஒரு பாக்கெட்டின் விலை பத்து ரூபாய் என்றேன். அந்த இளைஞன் என்னிடமிருந்து ஐந்து பாக்கெட் ஊதுபத்திகளை வாங்கினான். அவன் என்னை பார்த்து சிரித்துவிட்டு போய்விட்டான். மறுநாள் அவன் மீண்டும் வந்தான். அதே போல் ஐந்து பாக்கெட் ஊதுபத்திகளை வாங்கினான். அவன் சிரித்து பணம் கொடுத்துவிட்டு போனான். இது பல நாட்கள் தொடர்ந்தது. அந்த இளைஞன் தினமும் என்னிடமிருந்து ஐந்து பாக்கெட் ஊதுபத்தி வாங்குவான். ஆனால் எனக்கு புரியவில்லை, இந்த நபர் ஏன் தினமும் என்னிடமிருந்து ஐந்து பாக்கெட் வாங்குகிறான் என்று. எனக்கு அவருடைய பெயர் கூட தெரியாது. ஏன் இப்படி செய்கிறார் என்றும் தெரியவில்லை. ஒரு மாதத்திற்கு பிறகு நான் இப்போது அவரிடம் எல்லாவற்றையும் கேட்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஒரு நாள் அவர் மீண்டும் என்னிடம் வந்து ஐந்து பாக்கெட் ஊதுபத்திகளை கொடு என்றார். இன்று நான் உங்களுக்கு ஊதுபத்தி கொடுக்க மாட்டேன் என்றேன். அவர் ஆச்சரியப்பட்டு ஏன் என்று கேட்டார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்னிடமிருந்து ஐந்து பாக்கெட் ஊதுபத்தி வாங்குகிறீர்கள். ஆனால் ஒரு நபர் ஒவ்வொரு நாளும் ஐந்து பாக்கெட் ஊதுபத்திகளை வாங்குவது சாத்தியமில்லை. நீங்கள் ஏன் இதை செய்கிறீர்கள் என்றேன். அவர் எதுவும் சொல்லவில்லை. நான் சொன்னேன், ஏதாவது சொல்லுங்கள், உங்கள் பெயர் என்ன என்று கேட்டேன். அவர் என் பெயர் கரண் என்றார். நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். ஏன் இவ்வளவு ஊதுபத்திகள் உங்களுக்கு தேவை என்று கேட்டேன். ஏதோ காரணம் இருக்கும் என்று சொன்னேன். ஆனால் அவர் எதுவும் சொல்லவில்லை. அவர் எனக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்தார். அவர் அந்த ஐந்து பாக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டு போய்விட்டார். அன்று மாலை நான் வீட்டிற்கு வந்தபோது நான் மிகவும் அமைதியற்றவளாக இருந்தேன். நான் நாள் முழுவதும் அந்த இளைஞனை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். அவர் ஏன் என்னிடம் இப்படி நடந்து கொள்கிறார்? மறுநாள் அவர் மீண்டும் வந்து ஐந்து பாக்கெட்டுகளை கேட்டார். ஆனால் இந்த முறை நான் தெளிவாக மறுத்துவிட்டேன். நீங்கள் உண்மையை சொல்லும் வரை நான் உங்களுக்கு ஊதுபத்திகள் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னேன். அவர் பிறகு, நான் உன்னை ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டு இருக்கேன். உன் ஊதுபத்திகள் அதிகம் விற்பனையாகல. நீ தனியா கஷ்டப்பட்டு நேர்மையான பணம் சம்பாதிக்கிறதே பெரிய விஷயம். நான் தினமும் உன்னோட ஊதுபத்திகளை வாங்கினால் உனக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும்னு நினைச்சேன். நேரடியா பணம் கொடுத்து உதவுறதுக்கு பதிலா உன்னோட ஊதுபத்தி வாங்கி உனக்கு பணம் கொடுக்கிறது நல்லது. அப்போது உனக்கு சுயமரியாதையாக இருக்கும். உனக்கு வீட்டுக்கு செலவுகளுக்கும் கொஞ்சம் பணம் கிடைக்கும். அவன் சொன்ன வார்த்தைகளை கேட்டதும் என் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. உன் உண்மையான பெயர் என்னன்னு கேட்டேன். அவர், என் பெயர் கரண், நான் ஒரு மில்லில் வேலை செய்கிறேன்.
பல வருஷமா வேலை செய்கிறேன். இப்போ நல்ல சம்பளம் கிடைக்குது. நான் திருமணம் ஆகாதவன். நானும் ஒரு கிராமத்தை சேர்ந்தவன். கடின உழைப்பு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் பெற்றோர் கிராமத்தில் வசிக்கிறார்கள். எங்களுக்கும் அங்கே ஒரு பண்ணை இருக்கு. இதை சொன்ன பிறகு அவன் என்னிடம் உன் பெயர் என்ன என்று கேட்டான். நான் என் பெயர் லைலா என்றேன். உன்னை பத்தி சொல்லு, ஏதாவது சொல்லு என்றார். நான் ஒரு அனாதை என்றேன். என் அம்மா இறந்து பல வருடங்கள் ஆகிறது. என் அப்பா மிகப்பெரிய குடிகாரர். நான் மற்றவர்களின் வீடுகளில் பாத்திரங்களை கழுவுவேன். எனக்கு கிடைத்த சிறிய பணத்தை சேமிப்பேன். ஆனால் என் அப்பா அந்த பணத்தை திருடுவார். வீட்டில் பணம் கிடைக்கவில்லை என்றால் அவர் என்னை அடிப்பார். நான் மக்களிடம் கடன் வாங்கி பணம் கொடுக்க வேண்டியிருந்தது. இதற்கிடையில் அவருக்கு கல்லீரல் பிரச்சனைகள் ஏற்பட தொடங்கின. அதிகப்படியான குடிப்பழக்கம் காரணமாக அவரது கல்லீரல் வீங்கியது. அவரை மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டியிருந்தது. நான் எனது அம்மா நினைவாக வைத்திருந்த அம்மாவின் தாலியை அடமானம் வைத்தேன். சிகிச்சை தொடங்கியது. சிகிச்சையில் அவர் கொஞ்சம் குணமடைந்தார். ஆனால் மருத்துவர் தெளிவாக சொன்னார், அவர் மீண்டும் குடிக்க ஆரம்பித்தால் அவர் இறந்து விடுவார். அவர் உயிர் வாழ்வது கடினம். சில நாட்களில் அவர் இறக்கக்கூடும் என்றார். ஆனால் என் அப்பா மருத்துவர் சொல்வதை கேட்கவில்லை. மருத்துவர் அவருக்கு நிறைய விளக்கினார். ஆனால் ஒரு நாள் அவர் மீண்டும் குடிக்க ஆரம்பித்தார். அவர் மீண்டும் குடிக்க அடிமையானார். சில நாட்களில் அவரது கல்லீரல் முற்றிலும் சேதமடைந்தது. இறுதியில் அவர் இறந்து போனார். மலையளவு துயரங்கள் என் மீது விழுந்தது போல் இருந்தது. நான் முற்றிலும் தனிமையில் இருந்தேன். என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. என்னை கவனித்துக் கொள்ள யாரும் இல்லை. மெதுவாக நேரம் கடந்துவிட்டது. நான் கிடைத்த வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். சில நாட்களுக்கு பிறகு நான் ஒரு ஊதுபத்தி சிறிய வியாபாரத்தை தொடங்கினேன். நான் அகர்பத்தியை ஒரு மொத்த கடையில் வாங்கி வந்து சற்று அதிக விலைக்கு விற்பேன். அது என் வீட்டு செலவுகளுக்கு உதவும் என்று என் கதையை அவனிடம் கூறினேன். அவர் சொன்னார், நீ மிகவும் மோசமான நாட்களை கண்டிருக்கிறாய். கடவுள் உன்னை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இந்த சிறிய பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த ஐம்பது ரூபாயை எடுத்துக்கொண்டு எனக்கு ஐந்து பாக்கெட் அகர்பத்தி கொடு என்றார். ஆனால் நான் சொன்னேன், இப்போது நான் உனக்கு அகர்பத்தியை கொடுக்க முடியாது என்றேன். அவர் என்னை பார்த்து லேசாக சிரித்துவிட்டு, உங்கள் கேள்விக்கு நான் பதிலளித்து விட்டேன் என்றார். இப்போது நீ எனக்கு அகர்பத்தியை கொடுக்க வேண்டும். இதை சொல்லி அவர் மேசையில் வைத்திருந்த அகர்பத்தி பாக்கெட்டை எடுத்தார். ஐம்பது ரூபாயை மேசையில் வைத்துவிட்டு சென்றார். மாலையில் வீடு திரும்பினேன். நான் உணவு சமைத்துவிட்டு அந்த இளைஞனை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். தினமும் என்னிடமிருந்து ஐம்பது ரூபாய்க்கு ஊதுபத்தி வாங்கும் இந்த கரண் யார்? அவனுக்கும் எனக்கும் என்ன உறவு? அவன் மிகவும் அழகாக இருந்தான். அவன் வார்த்தைகள் என் காதுகளில் மீண்டும் மீண்டும் எதிரொலித்தன. இப்போது அவன் தினமும் வந்து ஊதுபத்திகளை எடுத்துக்கொண்டு பணத்தை வைத்து விட்டு போய்விடுவான். சில சமயங்களில் அவனுடன் ஒரு நண்பன் இருப்பான். இப்படியே மூன்று நான்கு மாதங்கள் கடந்துவிட்டன. ஆனாலும் அவன் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தான். ஒரு முறை அவன் ஒரு வாரமாக வரவில்லை. நான் அவனுக்காக காத்திருந்தேன். அவன் முகத்தை பார்க்காமல் நாட்கள் முழுமையடையவில்லை. அவனை பார்த்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அவன் கடந்த ஒரு வாரமாக வரவில்லை. அவன் எங்கே வசிக்கிறான் என்பதும் எனக்கு தெரியவில்லை. அவனை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. மெதுவாக நாட்கள் கடந்தன.
பனிரெண்டாவது நாளில் அவனுடைய நண்பன் சாலையில் செல்வதை பார்த்தேன். நான் ஊதுபத்திகளை விற்று கொண்டிருந்தேன். ஆனால் அவரை பார்த்ததும் நான் எழுந்து நின்று அவரை கூப்பிட்டேன். அவர் என்னை பார்த்து என்னிடம் வந்தார். கரண் கடந்த சில நாட்களாக இங்கு வரவில்லை என்றேன். அவர் எங்கே இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டேன். அவர் உங்களுக்கு எதுவும் தெரியாதா என்றார். நான் என்ன நடந்தது என்றேன். கரண் சில நாட்களுக்கு முன்பு விபத்துக்குள்ளானதாக அவர் கூறினார். அவரது ஒரு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. அவருக்கு தலையிலும் காயம் ஏற்பட்டுள்ளது. அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் ஐந்து அல்லது ஆறு நாட்களுக்கு முன்புதான் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இதை கேட்டதும் எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. நான் அவரது வீட்டை எனக்கு காட்ட முடியுமா என்று கேட்டேன். அவர், நான் இப்போது அலுவலகத்திற்கு செல்கிறேன். நான் மாலையில் திரும்பும்போது உங்களை அவர் வீட்டிற்கு அழைத்துச் செல்வேன் என்றார். நான் நாள் முழுவதும் ஊதுபத்திகளை விற்றுவிட்டு மாலையில் அந்த இளைஞனுக்காக காத்திருக்க ஆரம்பித்தேன். மாலையில் அவர் வேலையிலிருந்து திரும்பினார். நான் ஊதுபத்தி பாக்கெட்டுகளை ஒரு பையில் சரியாக வைத்திருந்தேன். நான் அவருக்காக காத்திருந்தேன். அவர் வந்தார். அவர் என்னை தனது இருசக்கர வாகனத்தில் உட்கார வைத்து கரணின் வீட்டிற்கு வெளியே இறக்கிவிட்டார். கரண் இரண்டு அறைகள் கொண்ட வாடகை வீட்டில் வசித்து வந்தார். கதவு திறந்திருந்தது. நானும் அவர் நண்பரும் உள்ளே சென்றோம். கரண் எழுந்து அமர்ந்திருந்தார். அவரது ஒரு கை ஒரு கட்டுக்குள் தொங்கிக் கொண்டிருந்தது. அவரது தலை கட்டுப்போடப்பட்டிருந்தது. அவர் என்னை பார்த்து சிரித்தார். நான் அவர் அருகில் நின்றிருந்தேன். அவரது நண்பர் கரண், இந்த பெண் உங்களை பற்றி என்னிடம் கேட்டிருந்தார் என்றார். அதனால் நான் அவளிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். இப்போது உங்களை பார்க்க அவளை கூட்டி வந்தேன். இப்போது நான் கிளம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார். நான் அவரை பார்த்து அழுது கொண்டிருந்தேன். கரண் என்னிடம் வந்தார். அவர் என் கண்ணீரை தனது கையால் துடைத்துவிட்டு, என்ன நடந்தது, ஏன் அழுகிறீர்கள் என்றார். நான் உங்கள் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று கேட்டேன். அவர், நான் இப்போது நன்றாக இருக்கிறேன். விபத்து ஏற்பட்ட போது எனக்கு மிகவும் வலி இருந்தது. பின்னர் அவர் என்னை உட்கார சொல்லி, நான் உங்களுக்கு தண்ணீர் கொண்டு வருகிறேன் என்றார். நான் நீங்கள் அதிகமாக அசைய வேண்டாம் என்றேன். நான் தண்ணீர் கொண்டு வருகிறேன் என்றேன். நான் சமையலறைக்கு சென்றேன். ஒரு செம்பு தண்ணீர் கொண்டு வந்தேன். நான் கொஞ்சம் குடித்துவிட்டு அவரிடம் கொடுத்தேன். சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டேன். வெளியே ஒரு ஹோட்டலில் சாப்பிடுகிறேன். நான் ஹோட்டல் சாப்பாடு நல்லா இருக்கான்னு கேட்டேன். அவர் பரவாயில்லை, ஆனா வீட்டு சாப்பாடு மாதிரி இல்ல, இப்போ நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். நான் வந்து விட்டேன். இப்போ நான் இங்க சில நாட்கள் தங்குவேன் என்றார். அவர் ஏன் உங்களுக்கு பிரச்சனை எடுக்கிறீங்க என்றார். நான் சொன்னேன், நான் கஷ்டப்பட்டப்போ நீங்க எனக்கு உதவி செஞ்சீங்க. தினமும் என்னிடமிருந்து ஊதுபத்தி வாங்கி எனக்கு ஆதரவு கொடுத்தீங்க. இப்போ எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க என்றேன். பிறகு நான் என் சிறிய பையை ஒரு மூலையில் வைத்திருந்தேன். நான் புத்துணர்ச்சி பெற்று சமையலறைக்கு சென்றேன். கரணும் என்னை பின்தொடர்ந்தான். சமையலறையை பற்றிய அனைத்து தகவல்களையும் நான் அவனிடமிருந்து பெற்றுக்கொண்டு எங்களுக்கு சமைக்க ஆரம்பித்தேன். நான் ஹோட்டலில் ஆர்டர் செய்த டிஃபனை நிறுத்த சொன்னேன். அவர் போன் செய்து ஆர்டரை ரத்து செய்தார். சிறிது நேரத்தில் நான் சுவையான உணவை சமைத்தேன். ஒரு தட்டில் காய்கறிகள், ரொட்டி மற்றும் சாதம் பரிமாறினேன். கரணின் வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதால் அவரால் சரியாக சாப்பிட முடியவில்லை. அவர் தனது வலது கையால் மட்டுமே சாப்பிட்டார். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அவர் அருகில் அமர்ந்து என் கைகளால் அவருக்கு உணவளிக்க ஆரம்பித்தேன். அவருக்கு உணவளிக்கும் போது அவரது கண்களிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. நான் அவரது கண்ணீரை துடைத்தேன்.
இப்படி சில நாட்கள் கரணின் வீட்டில் இருந்தேன். நான் அவரை கவனித்துக் கொண்டேன். இப்போது சுமார் ஒன்றரை மாதங்கள் கடந்துவிட்டன. அவரது கை இப்போது முற்றிலும் நன்றாக இருக்கிறது. இப்போது நானும் கரணுடன் பழகிவிட்டேன். அவர் நான் வீட்டில் சமைத்த உணவையும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அது அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியை தந்தது. அவர் என்னை ரகசியமாக பார்த்து கொண்டிருந்தார். அவர் என்னிடம் மிகவும் அன்பாக பேசினார். நானும் அவருடன் பாசமாக பேசினேன். கரண் மீது எனக்கும் பற்று ஏற்பட்டது. இப்போது அவர் முற்றிலும் நலமாகிவிட்டார். அவர் தனது வலது கையால் எல்லா வேலைகளையும் செய்ய முடிந்தது. கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் கடந்துவிட்டன. இந்த நேரத்தில் நான் ஊதுபத்தி விற்க செல்லவில்லை. இப்போது நான் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ஒரு மாலை நாங்கள் இருவரும் உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது சாப்பிட்ட பிறகு நாங்கள் கொஞ்சம் பேசிக் கொண்டிருந்தோம். நான் கரணிடம் சொன்னேன், கரண், நான் நாளை முதல் ஊதுபத்தி விற்க செல்ல வேண்டும். இப்போது என்னால் இங்கே இருக்க முடியாது என்றேன். இதை கேட்ட கரணின் கண்கள் கலங்கின. அவர் என் கையை பிடித்து, லைலா, நான் உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றார். நான் இப்போது சொல்லுங்கள் கரண் என்றேன். இப்போது நீ இங்கேயே இருக்க வேண்டும் என்றார். எங்கும் செல்லாதே. நான் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். எனக்கு புரியவில்லை. பிறகு அவர் நான் உன்னை காதலித்து விட்டேன் என்றார். நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். நான் கரண், நான் ஒரு அனாதை என்று உனக்கு தெரியும். அவன் சொன்னான், ஆமாம், எனக்கு எல்லாம் தெரியும். ஆனால் நான் உன்னுடன் பழகிவிட்டேன். நீ ரொம்ப நல்லவள். நீ இல்லாமல் வாழ எனக்கு மனம் இல்லை என்றான். எனக்கும் கரனை பிடித்திருந்தது. நானும் அவனை காதலித்தேன். நாங்கள் ஒருவரை ஒருவர் மிகவும் காதலித்தோம். நாங்கள் ஒருவரை ஒருவர் மிகவும் நேசித்தோம். சில நாட்களுக்குள் நாங்கள் திருமணம் செய்து கொண்டு ஒன்றாக வாழ ஆரம்பித்தோம். இப்போது நான் கரண் வீட்டிலேயே இருக்கிறேன். என் கணவர் கரனுக்கு தினமும் சுவையான உணவு சமைக்கிறேன். கரண் வேலைக்கு சென்று மிகவும் சந்தோஷமாக திரும்பி வருகிறான். அவர் என்னை அன்புடன் நடத்துகிறார். அவர் என்னை மிகவும் நேசிக்கிறார். இப்போது நாங்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறோம். நண்பர்களே, சில நேரங்களில் ஒரு அந்நியரின் சிறிய உதவி கூட வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை தருகிறது. கரண் போன்ற கருணைமிக்க நபர் லைலா போன்ற அனாதைக்கு ஆதரவளித்தது மட்டுமல்லாமல் அவளுக்கு அன்பு, மரியாதை மற்றும் காதலையும் கொடுத்தார். இதைவிட முக்கியமானது ஒருவரின் சொந்த மகிழ்ச்சி, புரிதல் மற்றும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவது. வாழ்க்கை நமக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. அதை எப்படி அடையாளம் காண்பது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காதலுக்கு வயது, சாதி அல்லது அந்தஸ்து இல்லை. உண்மையான அன்பும் மனித நேயமும் தான் முக்கியம். இந்த காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.